வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பில் பல்லாவரத்தில் தபால் நிலையம் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா மத்திய அரசு சார்பில் மக்களவை, மாநிலங்களவை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி மத்திய அரசால் சட்டமாக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்தியா முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிராக போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மனிதநேய ஜனநாயக கட்சி செங்கல்பட்டு மாவட்டம் சார்பில் மாவட்ட பொருளாளர் தில்சா தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பல்லாவரம் தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர். நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் நெய்வேலி இப்ராஹிம், அகமது கபீர், இளைஞரணி துணை செயலாளர் நாகூர், மாவட்ட செயலாளர் தாம்பரம் ஜாகிர், விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் திரு திருநீர்மலை தமிழரசன், எழுச்சி பாசறை ஜெஃப்ரி, மாணவர் இந்தியா மாவட்ட செயலாளர் அப்துல் மாலிக், மாவட்ட துணை செயலாளர் ஆனகை அப்துல்லா, செங்கை இம்ரான், சதாம் ஹுசேன், மோசின், ஷேக் இம்ரான், அஷ்ரப் அலி, முஷ்ரப், முஸ்தாக், தமினா, சதாம், அகமது பாஷா, கரீம் உட்பட பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பாசிசத்தை முறியடிக்க அணிதிரள்வோம், அணிதிரள்வோம்.
பாசிசத்தை முறியடிக்க
அரசியல் சாசன சட்டத்தை
அரசியல் சாசன சட்டத்தை
பாதுகாக்க, அனைத்து மக்களின் உரிமை காக்க,
அனைத்து மக்களின் உரிமை காக்க, சமூக நல்லிணக்கம் வளர்த்தெடுக்க, பாசிசத்தை முறியடிக்க அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
சமூக நல்லிணக்கம் வளர்த்தெடுக்க, பாசிசத்தை முறியடிக்க அணிதிரள்வோம், அணிதிரள்வோம். மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்.
மனித நேயம் மலரட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும், மலரட்டும், மலரட்டும், மனித நேயம் மலரட்டும், வெல்லட்டும்.
மனித நேயம் மலரட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். சமூக நீதி வெல்லட்டும். மலரட்டும், மலரட்டும். மனித நேயம் மலரட்டும்.
ஜனநாயக பேரவையின் அமைப்பாளர் சகோதரர் நிசார் அகமது அவர்களே, அன்சாரி அவர்களே, பல்லாவரம் நகர பொருளாளர் தோழர் சுரேஷ் அவர்களே, சட்டத்தை மோடி அவர்கள் அவசர அவசரமாக இரவு நேர காலத்தில் இந்த சட்டத்தை நிறைவேற்றினார். இந்த சட்டத்தை எதிர்த்து இந்தியா முழுவதும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள், கோஷங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, சிறுபான்மையினர் மீதான ஒடுக்குமுறையை நிறுத்து.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. சிறுபான்மை மீதான ஒடுக்குமுறையை நிறுத்து.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசின் அராஜகங்களை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசின் அராஜகங்களை
வன்மையாக கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசே மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசே மோடி அரசே, ஒன்றிய அரசே மோடி அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
புதிய வக்பு சட்டத்தை
புதிய வக்பு சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப அளிக்காதே, அளிக்காதே.
அளிக்காதே, ஜனநாயகத்தை அளிக்காதே,
ஜனநாயகத்தை அளிக்காதே,
ஒடுக்காதே, ஒடுக்காதே.
ஒடுக்காதே, ஒடுக்காதே.
சிறுபான்மையினரை ஒதுக்காதே.
சிறுபான்மையினரை ஒடுக்காதே.
வக்பு வாரிய நிர்வாகத்தில்
வக்பு வாரிய நிர்வாகத்தில்
அந்நியரை திணிக்காதே.
அந்நியரை திணிக்காதே.
புதிய வக்பு சட்டத்தை
புதிய வக்ஃபு சட்டத்தை
புதிய வக்பு சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு. சிறுபான்மையினர் மீதான சிறுபான்மையினர் மீதான
சிறுபான்மையினர் மீதான
ஒடுக்குமுறையை நிறுத்துக,
ஒடுக்குமுறையை நிறுத்துக,
ஒடுக்குமுறையை நிறுத்துக,
ஒடுக்குமுறையை நிறுத்துக.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம், ஒன்றிய அரசின் அராஜகங்களை
வன்மையாக கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசின் அராஜகங்களை
வன்மையாக கண்டிக்கிறோம், ஒன்றிய அரசு மோடி அரசு,
வன்மையாக கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசு மோடி அரசு,
ஒன்றிய அரசு மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்பு சட்டத்தை திரும்ப பெறு, சிதைக்காதே, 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 அரசியல் சாசன சட்டத்தை சிதைக்காதே, சிதைக்காதே, அழிக்காதே, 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 ஒடுக்காதே, ஒடுக்காதே, சிறுபான்மையை ஒடுக்காதே, வக்பு வாரிய நிர்வாகத்தில் அந்நியரை திணிக்காதே, வக்பு வாரிய உரிமைகளை அதிகாரத்திலே பறிக்காதே.
ஒன்றிய அரசு மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்பு சட்டத்தை திரும்ப பெறு. சிதைக்காதே, சிதைக்காதே,
மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மோடி அரசை கண்டிக்கிறோம், மத்திய அரசு, மத்திய அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, ஒன்றிய அரசு மோடி அரசு, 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 வக்பு சட்டத்தை திரும்ப பெறு. சிதைக்காதே, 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 சிதைக்காதே. அரசியல் சாசன சட்டத்தை திணிக்காதே, திணிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே, ஜனநாயகத்தை அழிக்காதே, ஒடுக்காதே, ஒடுக்காதே, சிறுபான்மையை ஒடுக்காதே. வக்பு வாரிய நிர்வாகத்தில் ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒடுக்குமுறையை நிறுத்துக.
ஒடுக்குமுறையை நிறுத்துக.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசின் அராஜகங்களை
ஒன்றிய அரசு.
கண்டிக்கிறோம்.
புதிய வக்ஃபு சட்டத்தை, புதிய வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
சிறுபான்மையினர் மீதான,
சிறுபான்மையினர் மீதான, சிறுபான்மையினர் மீதான மோடி அரசு,
சிறுபான்மையினர் மீதான ஒடுக்குமுறை. ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
அரசியல் சாசன சட்டத்தை,
அரசியல் சாசன சட்டத்தை,
அரசியல் சாசன சட்டத்தை சிதைக்காதே, சிதைக்காதே,
அரசியல் சாசன சட்டத்தை சிதைக்காதே, சிதைக்காதே.
வக்ஃபு வாரிய உரிமைகளை,
வக்ஃபு வாரிய உரிமைகளை,
வக்ஃபு வாரிய உரிமைகளை, அதிகார திமிரால் பறிக்காதே,
வக்ஃபு வாரிய உரிமைகளை அதிகார திமிரால் பறிக்காதே,
அதிகார திமிரால் பறிக்காதே,
அதிகார திமிரால் பறிக்காதே.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம், மனிதநேய ஜனநாயக கட்சி,
மனிதநேய ஜனநாயக கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி, போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.